Hi friends, welcome to Sasi Sathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா cauliflower sixty five தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியான ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. நம்ம ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியாக செஞ்சு கொடுக்கலாம். இது செய்யறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சா நம்ம காலிஃப்ளவர் சேர்த்திக்கலாம். அதோட ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதுங்க தண்ணியில். அதுக்கப்புறமா நம்ம ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு, நம்ம காரத்துக்கு ஒரு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள், ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து சால்ட், ஒரு டீஸ்பூன் வந்து பெப்பர், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஆக்கிக்கலாங்க. ரொம்ப தண்ணி வந்து சேர்த்துடக்கூடாது. நம்ம கரெக்டாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நமக்கு காலிஃப்ளவரில் இந்த மசால் வந்து ஒட்டவே ஒட்டாதுங்க. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கெட்டியமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம காலிஃப்ளவரில் அந்த மசால் எல்லாமே நல்லா ஒட்டி வருங்க. நம்ம காலிஃப்ளவர் சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுங்க. லாஸ்ட்டாக ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் சேர்த்திட்டு மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்ச காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட மசால் பிரிஞ்சு வராமல் எந்த அளவுக்கு காலிஃப்ளவரோட ஒட்டி வந்திருக்குன்ட்டு. நம்ம எல்லாத்தையுமே எண்ணெயில் சேர்த்திட்டு நம்ம ஒரு டூ செகண்ட் வந்து கலந்து விடக்கூடாதுங்க. நம்ம கலந்து விட்டோம்னா எல்லாமே மசால் வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால் ஒரு டூ செகண்ட் வந்து கலந்து விடாமல் அதுக்கப்புறமா தான் வந்து கலந்து விடணும். இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா பாருங்கள், கொஞ்சம் கூட மசால் பிரியவே இல்லை. நல்லா எண்ணெயில் நுர அடங்குனதுக்கப்புறமா நம்ம காலிஃப்ளவரை எடுத்துடலாங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். நம்ம ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவ்வளோ ஒரு விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம லாஸ்ட்டாக எடுத்துட்டு ஒரு ஸ்லைஸ் ஆனியன், ஒரு சிறிய துண்டு லெமன், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து நம்ம பெப்பர் தூவி விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.